கொண்டு பேசுகிறேன். ஏன் இங்கே பேசுகிறேன் சொன்னால், என்னுடைய கோரிக்கை இதுவரையிலும் எவனும் எடுத்து பேசுவதற்கு தயாராக இல்லை. என்னுடைய மொழியை மொழிபெயர்த்து கடத்துவதற்கு எவனும் தயாராக இல்லை. நான் எவ்வளவுதான் பேசினாலும் எந்த கூட்டத்தில் பேசினாலோ கொட்டுப்படுகின்ற கூட்டத்தில் தான் பேசிக் கொண்டிருந்தேன். கொட்டுப்படு கொட்டுகின்ற கூட்டத்தில் பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்ட சூழலிலே நாம் எல்லோரும் ஓரினம், நாம் எல்லாம் நாம் தமிழர், நீங்கள் அடி அடியமாகுங்கள் என்று சொன்ன ஒரு துணிச்சல்காரன் செந்தமிழ் சீமான். அது போலித்தனமாக இல்லை. அது நடைமுறையிலே ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு நிகழ்விலும் அரசியல் கட்டத்தினுடைய அனைத்து நிலைகளிலும் ஒரு சந்தேகத்திற்கு இடமல்லாமல் நாமெல்லாம் தமிழர்கள் என்கின்ற தமிழ் தேசியம் என்கின்ற அரசியலை நான்கு சுவர்களுக்குள் பேசிக் கொண்ட ஒரு அரசியலை இன்னைக்கு வளர்த்தெடுத்து தமிழகத்திலே நாமெல்லாம் தமிழர்கள் என்ற ஒற்றை கோரிக்கைத்தான் இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களை, திராவிட கட்சிகளை மிரட்டி கொண்டிருக்கிறது, அச்சப்படுத்திக் கொண்டிருக்கிறது. துணிச்சலோடு அவர் சொல்கிறார்கள், எங்களை வெல்வதற்கு எவனும் இல்லை என்று சொல்கிறார்கள். நீங்கள் தான் துணிச்சல்காரராயிற்றே, நாம் தமிழ் கட்சி தான் துணிச்சல் அற்றவர்களாயிற்றே. கடந்த பத்து ஆண்டுகளாக நாங்கள் தனித்து நிற்கிறோமே, எங்களுக்கு பின்பலம் இல்லை, எங்களுக்கு பின்னால் ஒளிவட்டம் இல்லை, எங்களுக்கு குவித்து இருக்கின்ற கோடான கோடி ரொக்கங்கள் கிடையாது. ஆனால் துணிச்சல் என்கின்ற ஒரு நம்பிக்கையை ஊட்டி வளர்த்த செந்தமிழ் சீமான் என்கிற ஒரு ஆயுதத்தை நெஞ்சிலே கருவியாக ஏந்தி களமாடுகின்றானே, அவனை எதிர்த்து நிற்பதற்கு நாங்கள் சவால் விடுகிறோம். இந்த உளுந்தூர்பேட்டை தொகுதியிலே யாராவது தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒருவர் நிற்கிறார் என்று சொன்னால், அல்லது நாம் தமிழ் கட்சியுடைய வேட்பாளர் ஒரு நிற்கிறார் சொன்னால், நீங்கள் அனைத்து கட்சிகளும் துணிச்சல்காரர் தானே, வீரியம் உள்ளவர் தானே, வீரம் உள்ளவர் தானே, தனித்து நின்று பாருங்களேன். யாருக்கு செல்வாக்கு இருக்கிறது, யார் வெற்றி பெற்று களமாடுகிறார்கள், யார் கோட்டைக்கு செல்கிறார்கள் என்று பார்ப்போமே. ஒரு பரிசோதனை முயற்சியாக செய்துதான் பாருங்களேன். அந்த துணிச்சல் இன்றைக்கு கோபாலபுரத்தில் இருக்கின்ற பேரனுக்கும் கிடையாது, மகனுக்கும் கிடையாது. இது ஊரறிந்த உண்மை. இந்த சூழலிலே தான் நான் ஒன்றை நினைவுபடுத்துகிறேன். இந்த நிலம் என்பது உங்களிடம் நான் கேட்கின்ற ஏசகம் அல்ல. இந்த நிலம் என்பது கண்டிஷன் லேண்ட் என்று சொல்கின்ற நிபந்தனை அடிப்படையிலே வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த நிலம் தயவுசெய்து புரிந்து கொள்வதற்காக சொல்றேன். இந்த பஞ்சமி நிலம் என்பது ஏதோ வந்தார்கள், போனார்கள், கொடுத்தார்கள், யாரை எடுத்துக்கொண்டார்கள் அல்ல. இந்த பன்னிரண்டு லட்சம் ஏக்கர் இன்றைக்கு பட்டியல் சமூகம் அல்லாதவர்கள் இருக்கிறது. அந்த நிலத்தை வழங்குகிற போது முக்கியமாக மூன்று நிபந்தனைகள் வைத்தார்கள். அந்த நிலங்கள் அடுத்து வருகின்ற பத்தாண்டுகளுக்கு பட்டியல் சமூகம், குறிப்பாக ஆதித்தமிழர்கள் மட்டுமே அதை ஆண்டு அனுபவித்துக் கொள்ள வேண்டும். அப்படி பத்தாண்டுகள் பிறகு விற்கிற நிலைமை வந்தால் அந்த சமூகத்திற்குள்ளாக நிலத்தை விற்று விற்க வேண்டும். பத்தாண்டுகள் பிறகு யாருக்கான விற்பதாக இருந்தால் பிற மொழியாளர்களோ மாற்று சாதியினரோ அந்த நிலத்தை வாங்கி பதிவு செய்திருந்தால் அந்த பத்திர பதிவு செல்லாது என்று சட்டம் சொல்கிறது. இந்த சட்டத்தை குறித்து நடைமுறைப்படுத்த சொல்லி எத்தனை வழக்குகள் போட்டாகிவிட்டது, எத்தனை உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் இருக்கிறது, எத்தனை உயர்நீதிமன்ற தீர்ப்புகள் இருக்கிறது. ஆனால் தீர்ப்பை நடைமுறைப்படுத்துவதற்குத்தான் யார் இந்த நாதியற்ற நாடாக இருக்கிறது. உங்கள் தீர்ப்பை தூக்கி நாங்கள் குப்பையில போடுகிறோம். நாம் தமிழ் கட்சி ஆட்சி அரியணையில் ஏறும் அன்றைக்கு நடுவராக, நடுநாயகமாக, நீதி நாயகமாக எங்கள் செந்தமிழ் சீமானாக இருப்பார். ஒற்றை கையெழுத்திலே இந்த நிலம் எங்கள் வசப்படும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி.